பிரபல நடிகர் கராத்தா மாஸ்டர் ஷாகின் உசேன் அவர்கள் இரவு காலமானார். இவர் 80-90 காலகட்டங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் அவருடன் இணைந்து நடித்தவர். கேப்டன் விஜயகாந்த் போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தவர். இப்போ இருக்க தலைமுறை நடிகர் விஜய் கூடயும் இணைந்து நடிச்சிருக்கிறாரு. இவர் 1957லேருந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் பிறந்தவர். மதுரையில் பிறந்து அங்கிருந்து வந்து மற்றும் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடிச்சிருக்கிறாரு. இவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா அம்மையார், டாக்டர் கலைஞர் போன்ற அவர்கள் கையால் விருது பெற்றவர். இவர் சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு கராத்தாவும் பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள்லையும் சரி மற்ற இடங்களிலும் மாணவர்களுக்கும் பல நாடுகளிலும் பயிற்சி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த ஒருவராகிய விளங்கியவர் தான் இவர். இவர் பல இடங்களில் பல விருதுகள் வென்றவர். உலகளவிலே பேசப்படக்கும் அளவுக்கு கராத்தாவில் முன்னணியாக இருந்த மிக கட்டுமட்டமான ஒரு மனசமான உடம்பு கொண்ட இவர்தான். இவர் அண்ணன் தம்பி என இருவர்கள். இவர் குடும்பத்தில் பிறந்த எல்லோருமே இவருடன் இல்லை. கடைசி காலம் என்பதை விட இவர் சில தினங்களுக்கு முன்பே, ஒரு மாதத்துக்கு முன்கூட்டியே இவருக்கு மார்பு புற்றுநோய் இருப்பதாக தகவல் வந்து அந்த புற்றுநோய் சிகிச்சை பெறதுக்கு காசுகள் தேவைப்பட்டது. மற்றபடி இவரால் திரும்ப பிழைக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லியுமே மன தைரியத்துடன் ஒரு மாவீரனாக நமக்கு இறப்பு வரப்போகிறது, இவ்வளோ நாள் தான் நீங்கள் உயிர் வாழ்வீங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்லியுமே அதை பத்திரிகையிலும் சரி சில ஃபோட்டோக்களையும் தன்னோட இடத்துல ஷேர் பண்ணார். ஷேர் பண்ணிட்டு மன தைரியத்துடன் ஒரு மாவீரனாக மரணத்துடன் போராடி நேற்று இரவு 1:30 மணி அளவில் இவர் காலமானார். இவர் முன்னணி இயக்குனர் பாலச்சந்திரன் போன்ற பல நடிகர்கள், ரேவதி, புன்னகை மன்னன் என்ற பல திரைப்படங்களிலும் இணைந்து நடித்த மிகப்பெரிய ஒரு கராத்தா பயிற்சியாளர், உலகளவில் பேசப்படும் அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்து விட்டார். இவர் பொறுத்த வரைக்குமே உதவிகள் தேடியும் பிரபலங்கள் இவர் வரவில்லை. தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகளில் நடித்த இயக்குநர்களையும் நடிகர்களையும் கராத்தா கற்றுக் கொடுத்த இன்று நம்மை விட்டு பிரிந்த 25/3/2005 இரவு 1:30 மணி இவர் உயிர் பிரிந்தது.